பாருத்த, என் மகன் திரும்ப மாட்டேங்கிறான். நான் என்னத்த பண்ணேன் அத்தை? சொல்லுத்த அவன்கிட்ட. கௌதம திரும்பியா, அம்மாவை பாரியா. எம்புட்டு நேரம் அழுகுறா கத்துறா, பாடுறா பாடுறா பாடுறான்னு. ஏன்டா அப்படி பண்ற? ஏன் பார்த்தா குறைஞ்சா போயிருவ? பார்த்துதான் தொலையேண்டா.
என்னை நிம்மதியா சாப்பிடவே விட மாட்டியா? எதுக்கு வந்து தொல்லை பண்ணிட்டு இருக்கப்போ?
வா கௌதம் வாயா, உனக்கு கெஞ்சி கேட்குறேன், வந்துரு.
வர முடியாதுன்னு உன்கிட்ட எத்தனை தடவை தான் நான் சொல்றது? வா வான்னு எதுக்கு என்ன கூப்பிட்டுட்டு இருக்கா?
இங்க பாரு முல்ல, சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காத. கௌதம் தம்பி தான் வர முடியாதுன்னு சொல்லுதுல, நிம்மதியா உட்காந்து சாப்பிட தான் விடுறியா? பாவம் அங்கே சரியா சாப்பாடு கூட கிடைக்காம வந்திருக்கு. ஒழுங்கா சாப்பிட விடு. நான் என்ன அவனை சாப்பிட விடக்கூடாதுன்னு சொல்கிறேன்? இல்லை அவனை சாப்பிட தான் விடாமல் இருக்கனா? நான் என்ன சொல்கிறேன், அம்மா கூட வந்திருப்பான்னு சொல்கிறேன். இது தப்பா? ஏன் ஏன் வீட்டுக்கு வரக்கூடாதா? அங்கே வந்து சாப்பிடக்கூடாதா? நானும் கறி குழம்பு தானே வச்சு வச்சிருக்கேன். ஏன்டா வந்தா என்னடா? நீ பேசினதெல்லாம் உடனே எப்படி மறக்க முடியும்? அதனால தான் கௌதம் தம்பி வர மாட்டேங்குது. நீ பண்ணதெல்லாம் அப்படி. சாப்பிடு, நீ சாப்பிடட்டும், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம். கௌதம் தம்பி நீ சாப்பிடுப்பா. ஏய் கௌதம்,
இப்படி நின்று பக்கத்துல தொல்லை பண்ணிட்டு இருந்தா எப்படி அப்பத்தா சாப்பிடுறது? போ சொல்ல அப்பத்தா.
அவன் தான் போ போங்கிறேன்ல, சாப்பிட்டுட்டு வருவேன் போ. தம்பி அப்படி நிற்கிறையா? சாப்பிட்டுட்டு வாயா பேசுவோம்.
என்னத்தை தான் பேச சொல்றா?
இல்லையா அப்படி நிற்கிறேன், சாப்பிட்டுட்டு வா பேசுவோம்.
போ போ. என்ன பேச போறேன்னு எனக்கும் தெரியல. பேசுறதா இருந்தா எதுவா இருந்தாலும் இப்பவே பேசு. தனியா வந்து உன்கிட்ட என்னத்த பேச?
என்னடா வேண்டா வெறுப்பா யாரோ ஒருத்திக்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுகிற, இப்படிலாம் பேசாதடா கௌதம்.
ஆமா, உன்கிட்ட அப்படிதான் பேச முடியும். பின்ன அம்மா மாதிரி நீ நடந்துக்கிட்டா?
ஏ வாடி அங்கிட்டு நிற்போம், அவன் வரட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவன்கிட்ட பேசிக்கலாம். நீ வாடி கௌதமே, சாப்பிட்டுட்டு வா, அம்மா அங்கிட்டு நிற்கிறேன். நீ வா, வருவான். வரேன்னு அவன் வாயில வருதான்னு பாருத்த, வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேங்கிறான். நீ வா, அங்கிட்டு போய் நிற்போம். வராம என்ன பண்ண போறான், வருவான். ம் நீ சாப்பிடியா? எவ்வளோ நேரமாக வச்சுட்டே உட்காந்துருக்கான், ஆறி கூட போச்சு. ச்சே, பிள்ளை சாப்பிட தான் விடுது போல. உங்க அம்மாவுக்கு இப்போ என்னவா, எதுக்கு இப்படி வந்து அழுதுகிட்டு இருக்கா?
நாங்க போகல அப்பத்தா அவங்க வீட்டுக்கு. அவங்க வீட்டுக்கு என்ன, எங்க வீட்டுக்கு தான். அதுக்கு தான் அப்படி அழுக.
சரி சரி சாப்பிடு, அங்கே நிற்கிறாளுக, என்னன்னு அப்புறம் பேசுவோம்.
வேற என்ன பார்த்தா பேச போகுது? வீட்டுக்கு வாடா வீட்டுக்கு வாடான்னு அழுகும். வேற என்ன செய்ய போகுது? விருப்பம் இருந்தா தானே போக முடியும் அப்பத்தா. எனக்கு விருப்பமே இல்லையே போறதுக்கு. அன்பு நான் போனா அன்புவை கூட்டிட்டு போகணும். அன்பு அங்கே கூட்டிட்டு போறதுக்கு துளி கூட எனக்கு விருப்பம் கிடையாது. கூட்டிட்டு போனாலும் திரும்பி இப்போதான் அன்பு சந்தோஷமா இருக்க குழந்தைன்னு. ஆனா திரும்பி ஏதாவது பிரச்சனை குழந்தை ஏதாவது ஆயிட்டா என்ன பார்த்தா நாங்க செய்வோம்? அதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
பயப்படாத பயப்படாத, அவ கூப்பிட்டான்னா நான் பேசிக்கிறேன்.
இல்ல பத்தா, நீங்க எல்லாம் பேசக்கூடாது, தப்பா போயிடும். நானே பேசிக்கிறேன். சாப்பிட்டுட்டு போய் முடிவா சொல்லிட்டு வந்துடுறேன். அதுக்கு இதே வேலையா போச்சு.
நீயாச்சும் உங்கள் அம்மா வச்சுப்பா, நான் இடையில தலையிட்டேன்னா என் மண்டை தான் உருளும், எனக்கு தேவையில்லாத விஷயம்தான்.
அதுக்கு தான் சொல்றேன், நீங்க அமைதியா இருங்க. எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
சரியா, உன்னோட விருப்பம். சரி சரி சீக்கிரம் சாப்பிடு.
என்ன கௌதம், அத்தை பாவமா இருக்கு அலறத பார்த்தா. நீ தான் அவங்க கூட போனாதான் என்னவா?
நான் மட்டும் அங்கே போய் என்ன பண்ணுறது? உன்னையும் கூட்டிகிட்டு போகணும் போனா. ஆனால் எனக்கு விருப்பமே இல்லை உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு. அங்கே அங்கே போய் உன்னை விடுறதுக்கும் நல் நல்லா உன்னை வேலை வாங்கி சாகடிச்சிருவாங்க. தேவையா? நானே தெரிஞ்சுட்டே உன்னை கூட்டிகிட்டு கொண்டு போய் அங்கே விடணும்னு அவசியம் இல்லை. வேண்டாம் வேண்டாம், பேசாம இரு, நான் பேசிக்கிறேன் என்னவா இருந்தாலும்.
சும்மா விட மாட்டாங்களே கௌதம்.
சும்மா தான் விடாது, அதுக்கு என்ன பண்ணுறது? பார்த்துக்கலாம் பாரு.
சரி கௌதம், சா பாவம் சாப்பிடு. ஏற்கனவே பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த, எல்லாரும் பேச்சு கொடுத்து உன்னை சாப்பிடவே விடலை. சாப்பிடு கௌதம்.
ம் எங்கே நிம்மதியாக சாப்பிட விடுதுவோ? கரெக்டாக வந்துச்சு சாப்பிட்ற டைமுக்கு. என்னத்த சொல்கிறதுன்னு தெரியல. சரி.
அவங்க பக்கம் யோசிச்சாலும் பாவமாக இருக்கு கௌதம். ரொம்ப உன்கிட்ட அழும்போது சங்கடமாக இருக்கு. ச்சே, ஒரு பெத்த பிள்ளைகிட்ட இப்படி அலறாங்களே.
அழுகட்டும், அதுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் அன்பு. நீ பேசாம இரு. அழட்டும், நல்லா அழட்டும்.
போயிட்டு சண்டை போடாமல் பொறுமையாக பேசி.
ம்
எதுக்குடி முல்ல ஈழு ஈழுன்னு அழுதுட்டே இருக்க? நீ அழுவ அழுவ எனக்கு அவ்வளோ டென்ஷனாக வந்துச்சாங்க நான் நின்றுக்கிட்டு. ஆ அதட்டி பேச மாட்டா அவன்கிட்ட? என்ன அவனுக்கு பயந்துட்டு அழுகிற மாதிரி அழுதுகிட்டு இருக்க? வரியா என்னடான்னு அதட்டி பேசி அவனை கையை பிடிச்சி இழுத்துட்டு வருவியா? நான் அங்கே ஒன்றும் பேச முடியாமல் பேசாமல் நின்னேன். சரி சாப்பிட்றானேன்ட்டு நானும் தாத்த சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவன்கிட்ட கோவப்பட்டு என்ன செய்ய, சாப்பாடை பாட்டுக்கு வச்சுட்டு வேலை கிளம்பிடுவான். ஆளை ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து இழைச்சி போன மாதிரி இருக்கேன் வேற. அங்கே சரியாக சாப்பாடும் இருந்திருக்காது. சரி சாப்பிட்டுட்டு இருக்கானேன்னு அமைதியாக இருந்தேன். வர முடியாதுன்னு அடிச்சு சொல்கிறானே, இப்படி பண்ணுறானே தை, எப்படி தான் வராமல் இருப்பியான்? அதெல்லாம் வராமல் எங்கே போக போகிறான்? சும்மா கோவத்தில் அப்படி சொல்லுவான். இப்போ வருவான்ல, பேசி அதை இதை பேசி வா கூட்டிகிட்டு கிளம்பிடலாம் விடு. என்னத்தை பேசுவியா? வேணா சின்ன குழந்தையா? வாப்பா உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன், சாக்லேட் வாங்கி தரேன் வாப்பான்னு கூப்பிட. ஆ சொல்லுங்க, எப்படி வருவான் அவன்? நீ தான் அழுகணும் பேசணும். அப்புறம் அழுதாலும் திட்டுறியா? அதுக்குன்னு அவளுக்கு முன்னாடி அழுதாலே எனக்கு கோவமா வருதா? அந்த கெ இந்த முத்தமா என்னமோ பேசுற பத்தியா? ஆமா ஆமா, ரொம்பவே வாய் அதிகமாயிடுச்சத்த. வந்துட்டான் கௌதம் வந்துட்டான்.
கௌசி, நீ இங்கே தான் இருக்கியா? எப்போ வந்த?
அண்ணே நேத்து வந்தனே. அம்மா ஏன் அழுதுட்டு இருக்க? ஏன் நீ அம்மா அழுதுட்டு இருக்கு?
என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? கேளு உங்க அம்மா கிட்ட.
எங்க அம்மாவா? உனக்கு அம்மா இல்லையா? என்ன கேளு உங்க அம்மா கிட்டன்னு கே சொல்ற? என்ன நீ பேசின அம்மாட்ட அழுகுது? அட ஏனே பாவனே, அது அப்பாட்ட அடி வாங்கி அடி வாங்கி அதுவே நொந்து போய் இருக்கு. ஓ நீ போன நாலு நாளாவே அழுதுட்டு தானே இருக்கு.
அதுக்கு நான் என்ன கௌசி பண்றது? நானா அழுக சொல்றேன், இல்லை நான் அப்பாவை அடிக்க சொல்றேனா? அது பண்ணுச்சு அந்த மாதிரி, அதனால அப்பா அடிச்சிருப்பாரு.
ஏய் வாய முர்றா, எல்லாம் ஒரு அளவு தான், ஓவரா பேசாத சரியா? எந்த வீட்டில் அம்மா பிள்ளைக்கு சண்டை வராமல் இருக்கு? எல்லா வீட்லேயும் வரதான் செய்யுது. அதுக்குன்னு அதையே நினச்சிட்டு இருப்பியா? ஆ இருந்தாலும் பாசம்னு ஒன்று இருக்கணும்.
அது இல்லை போல உன்கிட்ட.
இல்லைன்னு உனக்கு தெரியுமா அப்பத்தா? எங்க அம்மாவுக்கு பிஏவா நீனு? அது ஒரு வாரத்தை கூட பேசாம நிக்குது, நீ என்ன சவுண்டு விட்டுட்டு இருக்க அப்பத்தா? பேசாம போயிடு என்கிட்ட.
அவளுக்கு ஒன்றும் பேச தெரியல, அதனால தான் நான் பேசுகிறேன்.
ஆமா, எங்க அம்மாவுக்கு ஒண்ணுமே பேச தெரியாத அப்பத்தா, நீ தான் சொல்லி சொல்லி கொடுக்குற. அது உண்மைதான், ஒரு சில விஷயத்துல நீ தான் சொல்லி கொடுக்குற, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா எங்க அம்மாவுக்கு பேச தெரியலன்னு இப்ப சொன்ன பத்தியா, அதுதான் என்னால தாங்க முடியல.
இங்க பாரு கௌதம், அவளை ரொம்ப தொல்லை பண்ணுறீங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். அந்த ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி நிற்கிறாளே உன் பொண்டாட்டி, எம்மா என்ன விவரம் அவ தெரியுமா?
இங்க பாரு அப்பத்தா, என்ன பேசுறதா இருந்தாலும் என்னைய பேசு, தேவையில்லாம அன்பும் இழுக்காத, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். அவ நம்ம விஷயத்துல எதுலையுமே தலையிட மாட்டா, அதை புரிஞ்சுக்கோ முதல்ல. எங்க அம்மா கிட்ட என்னைக்காவது வம்பு பண்ணியிருக்காளா? இல்லை எங்க அம்மா சொல்ற வேலையை செய்யாம தான் இருந்திருக்காளா? இல்லை எங்க அம்மா சொல்றதுக்கு மறுபேச்சு பேசியிருக்காளா? இல்லை நான் பண்ண முடியாது செய்ய முடியாது வைக்க முடியாது என்னைக்காவது பேசியிருக்காளா? எதுவுமே கிடையாது. எங்க அம்மாவா அவளை விரட்ட பார்த்தாங்க. அவங்க அப்பதான் அவரை சொல்லி கூட்டிட்டு போக வச்சாங்க. கூட்டிட்டு போனதுக்கப்புறம் தாலியை கொடு தாலியை கொடுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி ஆனோன்னு வாமா நம்ம வீட்டுக்கு வாமா நம்ம வீட்டுக்கு வந்துருமான்னா யாரு போவா? ஏன் யார் போவான்னு கேட்டேன். இவன் இவ வீட்டில் பணக்கார வீடு இல்லைன்னா இவ கிளம்பிடுவாளா உடனே? இவன் ஆன ரோஷம் வைக்கலாம் இவளுக்கு கிடையாதா? அட போ அப்பத்தா, இப்போதான் பெருசாக பேச வந்துட்டேன். அதெல்லாம் முடியாத அப்பத்தா. அவளை என்னைக்கு போக சொன்னியோ அதே மாதிரி நானும் கிளம்பி வந்துட்டேன். இனி அந்த வீட்டுக்கு அவளும் வரமாட்டா, நானும் வரமாட்டேன், அவ்வளோதான். இதுக்கு மேலே வா கௌதம் வா கௌதம் என்னை கூப்பிட்டுட்டு இருக்க வேலை வச்சுக்க கூடாத பார்த்தா, அவ்வளோதான் சொல்லிட்டேன். உன்கிட்ட சொல்கிறதான் அதுக்கிட்ட சொல்கிறதும். இங்கே பாருமா, இனி என்னை கூப்பிடாத சரியா? பிள்ளை நல்லா இருக்கானா, பிள்ளை நல்லா இருந்தா போதும் அப்படின்னு மட்டும் நினச்சிட்டு விட்டுரு சரியா? என்னை கூப்பிடாத கூப்பிடாத அவ்வளோதான் சொல்வேன்.
கௌதமனே ரொம்ப பண்ணாத சரியா, எல்லாம் ஒரு அளவு தான்.
கௌசி, இதுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை, போயிடு.
போயிடா, எங்க போ சொல்ற? யார் அப்புறம் கேட்கறது ஒன்னெல்லாம்?
ஆமா, உன் வீட்டுக்காரங்க நீ மட்டும் வந்திருக்க? கல்யாணம் ஆனதுல இருந்து நீ ஊரை பக்கமே வர மாட்டியே, இப்போ என்ன புதுசா வந்திருக்க?
ஏய் அவளே பல கஷ்டத்துல இங்க வந்து கிடக்குறா, பேசாம இரு.
ஆமா, கன்சீவா இருக்கதை கேள்விப்பட்டேன். என்ன வயிறே காணும்? ஏழு மாசம்னா கும்முன்ல வயிறு குழந்தை பெருசா இருக்கணும்.
கௌதமே அவளுக்கு குழந்தை இதாயிடுச்சு, அவளை இந்த கொஸ்டினை கேட்டு அழ வைக்காத. கூட பிறந்த அண்ணே தங்கச்சிக்கு என்ன நடந்துச்சு என்ன விஷயம் நடந்துச்சுன்னு கூட தெரியாம கேட்குற இல்ல? நீ எல்லாம் ஒரு அண்ணன் ஃபோன் பண்ணியிருக்கியா என்னைக்காவது? நானா பண்ணா பேசுவ, இல்லைன்னா என்னைக்காவது நீயா பண்ணுவ. அடிக்கடி பண்ணி பேசியிருக்கியா?
இங்க பாரு கௌசி, சாரி, எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. நீ ஏன் தேவையில்லாம அழாத சரியா? தெரியாம கேட்டுட்டேன், மன்னிச்சுக்கோ. எனக்கு தெரிஞ்சா நான் ஏன் கேட்க போறேன்?
விடுடி கௌசி, அவனுக்கு நாமெல்லாம் முக்கியம் இல்லடி, அவ தான் முக்கியம், அவங்க குடும்பம் தான் அவனுக்கு முக்கியம். அதனால நம்மளெல்லாம் இப்படி தாண்டி கேள்வி கேட்பான், கேட்டுட்டு போட்டு வீடு. பாவண்டா அந்த பிள்ளை நல்லா பேசிட்டு இருந்துச்சு இவ்வளோ நேரம், அந்த பிள்ளைய அதை இதைன்னு பேசி அள வச்சிட்டியா?
உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? என்ன தாண்டா உனக்கு பிரச்சனை? இப்படி ஒவ்வொரு ஆளாக பேசுகிற?
நான் ஒவ்வொரு ஆளாக பேசுறேனா? இங்க பாரு அப்பத்தா, திரும்பி திரும்பி வ- வம்பு பண்ணாத அப்பத்தா, போ அப்பத்தாங்கிட்டு.
வரலன்னு சொன்னால் விட்டுட்டு போக மாட்டீங்களா நாச்சியம்மா? சும்மா வா வான்னு அந்த பையனை பிடிச்சி கூப்பிட்டுட்டு இருக்கிய. ரோட்டில் எங்கள் வீட்டில் நின்றுக்கிட்டு போகிறவிய வரவியல ஒரு மாதிரி பார்க்குறாவ. என்னத்துக்கு? இப்போ ஊர் பக்கம் தலை காட்ட முடியாது. எங்கிட்டு போனாலும் என்ன முத்தம்மா இப்படியாம்ல அப்படியாம்ல, என்ன காலையில் உங்கள் வீட்டு முன்னாடி கூட்டம் சத்தம் போட்டுட்டு இருந்தியலே, சம்மந்தி வீடு சம்மந்தி வீடு அப்படியெல்லாம் கேட்குறாங்க நாச்சியம்மா. எதுக்கு தேவையில்லாம வரலன்னா போங்களேன் பேசாம. இங்க பாருடி முத்தம்மா, எல்லாத்துக்கும் நீ தான் காரணம். ஆமாத்த கரெக்டாக சொன்ன, எல்லாத்துக்கும் இந்த கிழவி தான் காரணம், அவ்வளோத்துக்கும் இதுதான் காரணம். நல்லா என் மகனை உங்கள் பக்கம் இழுத்து வச்சுக்கிட்டு இனி அவன் சம்பாதிக்கிறதெல்லாம் பிடுங்கி வச்சுக்க போறீங்கல்ல? ஆமாம், இதுக்கு தானே அவனை இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க. உடனே அவன் வரலன்னா நீங்கள் போக வேண்டியதானே? ஆ, ஏன்னா இனிதான் உங்கள் பக்கம் வந்துட்டானே, இதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க? இங்கே பாருங்க அத்தை, அப்பத்தா அவ தேவையில்லாம அப்படி பேசாதீங்க அத்தை. முல்லைத்தாச்சி நாச்சியம்மா இங்கே பாருங்க, நமக்குள்ள என்னமோ சண்டை வேணாம். உங்கள் புள்ள உங்கள் வீட்டுக்கு வந்தால் கூட்டிக்கிட்டு போங்க. ஏன் உங்கள் மருமக கூட உங்கள் கூட வந்தால் கூட்டிக்கிட்டு போங்க. இதில் எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவங்கள போகக்கூடாதுன்னு நாங்கள்லாம் சொல்ல மாட்டோம். வந்தால் உங்கள் வாட்டு கூட்டிக்கிட்டு கிளம்புங்க. தேவையில்லாமல் நமக்குள்ள சண்டை வம்பு எதுவும் வேணாம். மனசு கஷ்டப்படுற மாதிரி நம்ம பேசிக்கவும் வேண்டாம், சரியா? ஐயோயோ, மூஞ்சியை இப்படி மட்டும் வச்சுக்காதடி. உன் மூஞ்சியை பாவம் போல இப்படி மட்டும் வச்சுக்காத. எவ்வளோ பெரிய ஆளுன்னு எனக்கு தான் தெரியும் உன்னைய பார்த்தா.
மா, யாரை பேசினாலும் பேசு, அத்தையை பேசாத, அவ்வளோதான் சொல்வேன். அவங்க எவ்வளோ பெரிய அப்பாவின்னு எனக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது அவங்க எவ்வளோ பெரிய அப்பாவின்னு. ஏமா அவங்கள எடுத்தெறிஞ்சு பேசுற?
ஆமாடா, எல்லாரும் என்ன திட்டினாலும் என்ன அடிச்சாலும் கூட பேசாம வாய மூடிட்டு இருப்ப. அவளை ஒரு வார்த்தை சொல்லவும் ஏன் பேசுற நான் கேட்குறேன். அந்த அளவுக்கு உன்னெல்லாம் மயக்கி வச்சிருக்கா. என்ன மயக்கி வச்சிருக்கனா? என்ன முல்ல தாச்சி இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் விட்டுறியா? நான் எதுக்கு மயக்கி வைக்க போறேன்? ஆ, எதுக்குன்னு கேட்குறேன். இப்படியெல்லாமா பேசுவிய? கடவுளே, இப்படியெல்லாமா என் காதுல விழணும்? ஏய், எதுக்கு பழகுற? அவ சொல்றான்னு அவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொன்னா சொல்லிட்டு போடுறேன்டி. கௌதம் தம்பி, உங்க அம்மாவோட போறியெல்லாம் என்ன? அதை முதல்ல என்கிட்ட விளக்கமா சொல்லுங்க.
இல்லை அப்பத்தா, நான் போறதா இல்லை. அவங்கள முதல்ல இங்கேருந்து போக சொல்லுங்க. நான் இனி இங்கே தான் இருக்க போகிறேன். நீங்களும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னீங்கன்னா அன்புவை கூட்டிக்கிட்டு நான் வேற எங்காவது வாடகைக்கு வீடு பார்த்துட்டு கிளம்பிடுறேன்.
ஏன் ஏன் நீங்கள் போகணும்? நம்ம வீடு இருக்கையில் நீங்கள் பாட்டுக்கு நம்ம வீட்டில் இருங்க. இது உங்கள் வீடு தான். இங்கே பாரு முல்ல, உன் மகன் உங்கள் வீட்டுக்கு வர மாட்டானா சொல்லிட்டான். என் முன்னாடி சொல்லிட்டான், உன் முன்னாடி சொல்லிட்டான். கேட்டுச்சா? அத்தோட கிளம்பு. இனி ஏதாவது ஒரு வார்த்தை என் வீட்டு முன்னாடி நின்று பேசிகிட்டு இருந்தா நடக்கிறது வேற. கிளம்புங்க முதல்ல. அந்த தம்பி வர முடியாதுன்னு சொல்கிறதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது தாச்சி. நீங்களே பார்த்தீங்களா? நானா போகக்கூடாதுன்னே, அதுவாக தானே போக மாட்டேங்குது.
நீங்க தேவையில்லாம எங்களை பேசுறது தப்பு. நடிக்காதீங்கடி, நடிக்காதீங்க எல்லாரும். அப்பத்தாக்காரியும் ஆத்தாக்காரியும் பேத்திக்காரியும் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு நல்ல என் மவனை வளைச்சு இழுத்து போட்டுக்கிட்டிய. இனி தாண்டி நிம்மதியாக இருப்பிய நீங்க. நிம்மதியாக இருங்க. அதான் என் வீட்டுக்கு வர முடியாத நம்ம சொல்லிட்டானே. நீங்கள் நிம்மதியாக இருங்க. நீங்கெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்கடி, நாசமாக போயிடுவீங்க. முத்தழகு இவ்வளோ பேச தான் செய்வாளுவ. இவளுக்கு இதுவும் பேசுவாளுங்க, இன்னமும் பேசுவாளுங்க. இவளுக்கு பேசுறதெல்லாம் ஒன்றும் பலிக்காது. நீ அதை நினச்சி ஈசன் அழுதுட்டு இருக்காம உள்ள வாடி. கௌதம் தம்பி அன்பை கூட்டிட்டு உள்ள போப்பா. கத்துனா கத்திட்டு கிடக்கட்டும், என்ன பேசணுமோ பேசட்டும். நல்லா இருக்கக்கூடாதான், நாசமாக போயிருமா. போனா போயிட்டு போகிறோம். பாத்தியா அத்தை எப்படி பேச இழுத்துட்டு போற அப்படின்னு பாத்தியா? என்னென்ன இப்ப நடக்குதுன்னு பாத்தியா? இந்த கூத்தெல்லாம் எங்க நடக்கும் சொல்லு.
அன்பு என்ன பார்த்துட்டு நிக்கிற? போ.
ம் சரிங்க. ஆனா இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. எப்படியெல்லாம் வாக்கி வந்தபடி பேசுவாங்க.
அவங்கெல்லாம் இப்படிதான் இப்படிதான் பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம காதுல வாங்கிட்டோன்னு வை, ஒன்றும் பண்ண முடியாது. சரியா போ.
ஆமாடி, சொல்லுதில்ல உன் புருஷன். கூட்டிட்டு போ உள்ள. கௌதம் தம்பி போப்பா நீனு. என் மகனை எப்படி இழுத்துட்டு போறாளுக பாரு. இவளுகளா நல்லா இருப்பாளுகளா? அடி பாவிகளா. வாடி, இனிமே இதுக்கு நம்ம இங்கே நின்றுக்கிட்டு நம்ம போலாம் வா. போ கௌசி வா. அப்பத்தா அம்மாவை கூட்டிக்கிட்டு. பாவமா இருக்கு அம்மாவை பார்த்தா.